அனைவருக்கும் வணக்கம். நான் அஸ்ட்ரோ சண்முகம், நாமக்கல் மாவட்டம் பொத்தனூரிலிருந்து. இந்த பதிவில் நாம் லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்தில் சூரியன், சந்திரன், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது இருந்தால் அந்த தசாபுத்தி காலத்தில் என்ன பலன் கொடுக்கும்? இது ஆண் ஜாதகத்திற்கும் பெண் ஜாதகத்திற்கும் பொருந்தும். வாருங்கள், நாம் இந்த பதிவில் சித்தர் பாடலும் அதற்குரிய விளக்கத்தனையும் இப்பொழுது பார்க்கலாம். முதலில் சித்தர் பாடல். வலிய பானு குடிப்பெரு பொருட்சேதமாம் மதியின் மாதனச்செய் கடுஞ்சொல் புதன் குளவு நல்மொழி பொன் வெகு செலவனாம் கூறுவாய் சொற்பளிக்கும் கரியவனால் குடிக்கு அழிவு பாம்பு வரில் விடமணிந்தே கேதுவரில் தூடனச் சொல் மிளகுமெங்கள் வீமேசரை போற்றியே கோட்கள் பெலங்கண்டு இயம்பு. இது பாடல். நம்ம பாடலை அப்படி எடுத்து படிக்கலாம். படிச்சுட்டு அனுபவத்தில் வர்ற அந்த கருத்தனை எடுத்து நம்ம பேசணும். சித்தர் பாடல் சொல்லிட்டார். இப்போது இரண்டாம் இடத்தில் சூரியன் என்றால் ஊர்ஜனம் போற்றுகின்ற வகையிலே இருப்பார். அரசு காரியம், பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். சூரியன் ஆட்சி உச்சம் நட்பு பெற்றால் இது நடக்கும். சூரியன் நீசம் பகை பெற்று சூரியன் என்ற நட்சத்திராதிபதி சூரியனுக்கு 6, 8, 12 மறைந்தால் இதற்கு எதிர்மறையான கெட்ட பலன்களே நடக்கும். அதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இரண்டாம் இடத்தில் சந்திரன் என்றால் சந்திரன் ஆட்சி உச்சம் பெற்று இருந்து வளர்புறை சந்திரனாக இருந்தால் பண வருவாய், சொந்த பந்த நட்பு, புத்திர சந்தானம் சௌபாக்கியம் உண்டு, நல்ல புத்தி, நல்ல பேச்சு உண்டு.
செய்தொழில் சிறப்புண்டு. சந்திரன் நீசம் வகை பெற்று அஸ்தமனம் பெற்று 6, 8, 12 மறைந்தால் மேற்சொன்ன பலனுக்கு நேர் எதிர்மறையான பலன்கள் நடக்கும். அதையும் நாம் மனதில் வைத்து கொள்ள வேண்டும். செவ்வாய் இரண்டாம் இடத்தில் நின்றால் சாகச வித்தை உள்ளவர், முன்கோபம், கடுமையான வார்த்தை உடையவர், பொன்பொருள் பணம் நாசம் செய்யக்கூடியவர். ஆனால் இந்த செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்று சுபத்தன்மை பெற்றால் கோபதாபம் இருந்தாலும் பணம், பொன், பொருள், பூமி, வீடு சேர்க்கை உண்டாகும். லக்கணத்துக்கும் ராசிக்கும் இரண்டாம் இடத்தில் புதன் ஆட்சி உச்சம் பெற்று இருந்தால் நல்ல கல்வி, நல்ல குடும்பம், பண வருவாய் உண்டு. நற்புத்தி, நல்ல வார்த்தை உடையவர், கணக்காசிரியர், பதிப்பகம், நூலகம், கதை காவியம் படிக்கும் வல்லமை உண்டாகும். புதன் இரண்டில் நீசமாகி பகை பெற்று 6, 8, 12 மறைந்தால் அந்த தசாபுத்தி காலத்தில் அல்லது நடைமுறையில் மேற்சொன்ன பலனுக்கு எதிர்மறையான பலன்களே நடக்கும். குரு லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்திலோ ராசிக்கு இரண்டாம் இடத்திலோ ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் பணக்காரர் ஆகக்கூடிய யோகம், சொல்லின் செல்வனாக இருப்பார், பைனான்ஸ் உள்ளவர், கார் பங்களா வாகனம் உடையவர், அரசு காரியம் வெற்றி உடையவர், சொல்வாக்கு சுத்தம் உள்ளவர், நல்ல புத்தி, நல்ல கல்வி, நல்ல குடும்பம், நல்ல மனைவி உடையவர், ஆயுள் பலம், குழந்தைகள் உடையவர். இதே குரு நீசம் பகை பெற்று குரு நின்ற வீட்டோ நீசம் பெற்று குரு நின்ற நட்சத்திராதிபதி நீசம் பகை பெற்றால் மேற்சொன்ன பலனுக்கு எதிர்மறையான பலன்களும் கெட்ட பலன்களுமே நடக்கும். சுக்கிரன் இரண்டாம் இடத்தில் ஆட்சி உச்சம் பெற்று நட்பு பெற்று இருந்தால் நறுமண பிரியன், வாசனை வஸ்துக்கள் வியாபாரம் மோகம் உள்ளவர், காசு பணம் புகழ் வண்டி வாகனம் உடையவர், நல்லவர், பெருமாள் லட்சுமி அருள் பெற்றவர், கதை காவியம் நடிப்புடையவர், நல்ல குடும்ப பாங்கான குடும்பத்தை கவனித்து கொள்ளக்கூடிய, கணவனை மதித்து நடக்கக்கூடிய மனைவி அடையக்கூடியவர். இது பெண் ஜாதகமானால் பெண்களுக்கு நல்ல கணவர் அமைப்பும் குடும்ப பாங்கான கணவரும் அமைந்து விடுவார். சுக்கிரன் நீசம் பகை பெறக்கூடாது. சுக்கிரன் நீசம் பகை பெற்றாலோ சுக்கிரன் என்ற நட்சத்திராதிபதி நீசம் வகை பெற்றாலோ மறைந்தாலோ மேற்சொன்ன பலனுக்கு எதிர்மறையான பலன்களே நடக்கும். சனி இரண்டாம் இடத்தில் ஆட்சி உச்சம் பெற்று இருந்தால் இரும்பு தொழில் சிறக்கும், மாடுகன்று வசதி, செய்தொழில் வருமானம், எதிர்பாராத வருமானம், வியாபாரம் அமையும். குடும்ப வாழ்க்கையில் குழப்பங்கள் வந்து வந்து விலகும். சனி இரண்டில் நீசம் பகை பெற்று தீய கரக சேர்க்கை பெற்று இருந்தால், நின்ற நட்சத்திராதிபதியும் நீசம் பகை பெற்று இருந்தால், சனிக்கு 6, 8, 12 மறைந்தால் நல்ல மனைவி நல்ல குடும்பம் அமையாது. பண கஷ்டம், மன கஷ்டம், ஊர் விட்டு ஊடு நாடு விட்டு நாடு போகக்கூடிய நிலைமை ஏற்படும். அதே போல் கொஞ்சம் நாசிக்காகவும் பேசக்கூடியவராக இருப்பார். பண விரயம் ஏற்படும். இரண்டாம் இடத்தில் ராகு இருந்தால் கடினமான வார்த்தை உடையவர், விஷச்சொல் உடையவர், கோபதாபம் உடையவர், கண் ஓரம் மருவு தழும்பு மச்சம் உடையவர். கேது இரண்டாம் இடத்தில் இருந்தால் சித்தன் போக்கு சிவன் போக்கு, அவர் சொல்வதே வேதம் என்று சொல்லக்கூடியவராகவும், கடினமாக பேசக்கூடியவராகவும், சண்டை பேச்சில் நிதானமில்லாமல் பேசக்கூடியவராகவும், அமைதியாக இருந்து காரியத்தை சாதிக்கக்கூடியவராகவும், நோய் பீடை உடையவராகவும், கடும் நோய் உடையவராகவும், கெட்ட சொல் உடையவராகவும், எல்லோரையும் ஏலம் செய்யும் குணம் கொண்டவராகவும் இருப்பார். சகோதர சகோதரிகளே, இப்போ இந்த ஜாதகம் பார்க்கணுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவங்க எங்கள் நாமக்கல் மாவட்டத்துக்கு உள்ளே அருகிலே இருக்கக்கூடியவர்கள் நேரில் வாருங்கள். நாமக்கல் மாவட்டத்திற்கு தொலைதூர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வெளிநாடுகளிலே இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் ஜாதகம் பார்க்க வேண்டுமென்றால் நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகத்தை அனுப்பி வையுங்கள். மிக குறைந்த கட்டணம்தான் வாங்கப்படுகிறது. ஆகையினாலே இதனால் நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தபடியே ஜாதகத்தை அனுப்பி உங்கள் ஜாதக பலாபலன்களை கேட்டு அறிந்து தெரிந்து கொள்ளலாம். இதனால் உங்களுக்கு பயணச் செலவு மிச்சம், நேரம் விரயம் மிச்சம். வீட்டில் இருந்தபடியே நீங்கள் அனைத்து ஜாதக பலாபலன்களையும் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.